அனைத்து டியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரிசல்ட். ஆறு மணி ஷோட எனக்கு அந்த ரிசல்ட் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நாம் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அதுவும் போக ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா டபுள்ஸில் வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது நாலு. இது அதே மாதிரி கொடுத்துருந்தீங்கன்னா வைங்க. இதில் பார்த்தீங்கன்னா எப்படி மாற்றி போட்டிருந்தாலுமே ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் பாக்ஸ் நம்பரில் கொடுத்தீங்கன்னா த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. அதுவும் போக சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம், நாலாம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது எட்டு மணி ஷோவில் நம்ம என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது கொடுத்துருந்தோம். எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா அறுநூற்றி முப்பத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் டபுள்ஸில் வந்திருக்கு. அதுவும் போக நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அது டபுள்ஸில் வந்திருக்கு. சிங்கிள் போர்டு நம்பரில் ஆறாம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அன்றைக்கி ஆறு மணி ஷோலையும் எட்டு மணி ஷோலையும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஆறு மணி ஷோவில் த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. எட்டு மணி ஷோவில் டூ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா டியர் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மணி ஷோக்கான நம்முடைய கணிப்படி என்ன நம்பர் வரலான்னு பார்த்தோம்னா ஆறு ஒன்பது ஒன்று இந்த மாதிரி வரலாம் நண்பா. அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், பி போர்டில் ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில் ஒன்றாம் நம்பருக்கு பதிலாக நாலாம் நம்பர் வரலாம். அதாவது அறுநூற்றி தொண்ணூத்தொன்று இல்லைன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா இதே நீங்கள் பாக்ஸ் நம்பர் போடுறீங்க வைங்க. அதாவது அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அறுநூற்றி பத்தொம்பது, அடுத்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நூற்றி அறுபத்தொம்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, தொள்ளாயிரத்தி பதினாறு. இதில் ஒரு ஆறு வகையான காம்பினேஷன் வருதா? அடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் நாலாம் நம்பருக்கு போது ஒன்றாம் நம்பர் போட்டிங்கன்னு வைங்க அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தொம்பது, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தொம்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு வகையான காம்பினேஷன் வரும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இதே ஏபிபிசி ஏசியில் போட்டிங்கன்னா வைங்க, ஏபி போர்டில் அறுபத்தொம்பது தொண்ணூத்தாறு, பிசி போர்டில் தொண்ணூத்தொன்று பத்தொம்பது, ஏசி போர்டில் அறுபத்தொன்று பதினாறு. எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் ஒன்றாம் நம்பர் போட்டோம்னா வைங்க நாலாம் நம்பர், அதாவது சி போர்டில் ஒன்றாம் நம்பர் போதால் நாலாம் நம்பர் போட்டிங்கன்னா பிசி போர்டில் தொண்ணூத்தொன்று போதால் தொண்ணூற்றி நாலு இல்லைன்னா நாற்பத்தொம்பது, ஏசி போர்டில் அறுபத்தி நாலு இல்லைன்னா நாற்பத்தாறு. இந்த மாதிரி வரலாம். சிங்கிள் போர்டு நம்பரில் என்ன நம்பர் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் ஏகப்பட்ட காம்பினேஷன் வந்திருக்கு. ஒன்றுமில்லை, ஒரு குறிப்பிட்ட மூணு நம்பர் வச்சு தான் ஏகப்பட்ட காம்பினேஷன் சொல்லியிருப்போம். ஒன்றுமில்லை, அப்படியே போர்டு சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்போம். எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் நாலு நம்பர் கொடுத்துரும்போது இதில் ஒரு பன்னெண்டு வகையான காம்பினேஷன் வரும் நண்பா. அடுத்து ஆறு மணி ஆறு மணி ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா நாம் என்ன நம்பர் கொடுத்துருன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு மூணு கெஸ்ஸிங். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், பி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் ஒன்பதாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் ஏழாம் நம்பர் இருக்குது ஒன்பதாம் நம்பர் நானூற்றி எழுபத்தி மூணு நானூற்றி தொண்ணூற்றி மூணு இப்போ இந்த மாதிரி வரலாம் நண்பா.
இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் போட்டிங்கன்னு வைங்க, நானூற்றி எழுபத்தி மூணு, நானூற்றி முப்பத்தேழு, அடுத்தது முந்நூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தேழு, ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு, ஏழ்நூற்றி முப்பத்தி நாலு. இதில் ஒரு ஆறு வகையான காம்பினேஷன் வருதா? அடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் ஒன்பதாம் நம்பர் பி வச்சோம்னு வைங்க, ஏழு ஒன்பது ஏ நானூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தொம்பது, அடுத்தது முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, முந்நூற்றி நாற்பத்தொம்பது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதில் ஒரு ஆறு வகையான காம்பினேஷன் வருதா? இதே டிகே ஏபிபிசி ஏசியில் போட்டு வச்சிங்கன்னு வைங்க, அதாவது நாற்பத்தேழு எழுபத்தி நாலு, பிசி போர்டில் எழுபத்தி மூணு முப்பத்தேழு, ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஏழாம் நம்பர் போதும் ஒன்பதாம் நம்பர் வச்சோம்னு வைங்க, அதாவது நான் நாப் அதாவது நாற்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது இது தொண்ணூற்றி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழு எழுபத்தி மூணு கொடுத்துருந்தா இதில் தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பது, அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை நண்பா. சிங்கிள் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஷோவில் நம்முடைய கணிப்படி என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் ஆறாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர், அதாவது ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் போது அஞ்சாம் நம்பர் வச்சுக்கலாம், ஐநூற்றி நாற்பத்தாறு இல்லைன்னா இரநூத்தி நாற்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் எப்படி போட்டாங்கன்னு வைங்க, இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி அறுபத்தி நாலு, ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆறுநூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி இருபத்தாறு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் ஒரு ஆறு வகையான காம்பினேஷன் வருதா? அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் அஞ்சாம் நம்பர் போதும் ரெண்டாம் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தாறு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு, ஆறுநூற்றி நாற்பத்தஞ்சு, நானூற்றி ஐம்பத்தாறு, நானூற்றி அறுபத்தஞ்சு. இதில் ஒரு ஆறு வகையான காம்பினேஷன் வருதா? இதே நீங்கள் ஏபிபிசி ஏசியில் வச்சிங்கன்னு வைங்க, இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு அறுபத்தி நாலு பிசி போர்டில். ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு. எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் ஏ போர்டில் வச்சிங்கன்னு வைங்க, அதாவது ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சொல்லியிருப்போம், இதில் ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு. இந்த மாதிரி வரலாம் நண்பா. சிங்கிள் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஆகட்டும், பி போர்டு ஆகட்டும், சி போர்டு ஆகட்டும், ஒரு குறிப்பிட்ட மூணே நம் மூணு நம்பர் வச்சு தான் சொல்லியிருப்போம். எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை நண்பா. சூப்பரான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். இன் நேற்று பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஷோவில் நம்ம என்ன நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், ஒரு குறிப்பிட்ட மூணே மூணு நம்பரை வச்சு தான் கொடுத்துருந்தோம். எக்ஸ்ட்ரா ஒரு நம்பரை வச்சு கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு மூணு நம்பர் கொடுத்ததுல ஆறு மணி ஷோவில். எட்டு மணி ஷோவில் எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் கொடுத்ததுல இதுலேயும் டூ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. வேறு ஒன்றுமில்லை, அதிகமாகவும் நம்ம கொடுக்குறது இல்லை. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.